வணக்கம், welcome to Future Vision NEET Academy. நிறைய பேத்துக்கு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களா இருக்கலாம், இல்ல பேரண்ட்ஸா இருந்து தன்னோட குழந்தைங்களை டாக்டர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கலாம், உங்க ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச யாரா வேணா இருக்கலாம், உங்க ஸ்டூடெண்ட்ஸா கூட இருக்கலாம். ஸோ இந்த பையன் ரொம்ப நல்லா படிப்பான், அவனுக்கு வந்து டாக்டர் ஆகணுங்கிறது ஆசை, இந்த பொண்ணுக்கு நிறைய திறமை இருக்குது, கண்டிப்பா படிச்சா டாக்டர் ஆயிடும், ஆனா படிக்க வைக்கக்கூடிய வசதி அவங்க வீட்டுல இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா நீங்க அவங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அது எப்படின்னு கேக்குறீங்களா? ஸோ டாக்டர் அப்படின்னு படிக்கணும் அப்படின்னு நினைச்சாலே எல்லார் மைண்ட்லயும் தோன்றது ஒரே ஒரு விஷயம் தாங்க. என்ன அப்படின்னா லட்சக்கணக்குல செலவாகும், அவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்க முடியாது அப்படிங்கிற விஷயம்தான். இதுதான் வந்து ஒரு பெரிய தடையா அவங்களுக்குள்ளார இருக்கு. சரி, அது படிக்க வைக்கிறது ரெண்டாவதா இருக்கட்டும், கிராஷ் கோர்ஸோ இல்லை ஏதோ ஒரு கோர்ஸ் சேர்த்து விட்டு படிக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னா கூட CRASH COURSE படிக்க வைக்கிறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீங்க எங்க போய் கேட்டாலுமே பதினஞ்சாயிரம், இருபதாயிரங்க, இருபத்தி அஞ்சாயிரம் அப்படின்னு ஒரு விலையை வந்து நிர்ணயிச்சு சொல்லிட்டே இருக்காங்களா? ஸோ அது கூட கட்ட வைக்க முடியாதுங்க எங்களால அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? இப்போ கனவு கனவாவே போயிடுமோ, டாக்டர் கனவு நம்மளால படிக்க முடியாம போயிடுமோ, அதுக்கு பணம் ஒரு தடையா இருக்கும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட், எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு, நான் ஆனா டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு பண வசதி இல்லாதனால தானே நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது என்னால எப்படி இதை வந்து படிச்சு சாத்தியம் ஆக்க முடியும் அப்படிங்கறத வந்து நீங்க நினைக்கிறீங்களா? கனவு கனவா போயிடும்னு பயப்படாதீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களோட எல்லா கவலைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமியில இருந்து முழுக்க முழுக்க ஒரு சேவை மனப்பான்மையோட உங்களுக்கு ஒரு பத்து பைசா கூட செலவில்லாம ஒரு NEET க்கான CRASH COURSE இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்காக ஸ்டார்ட் பண்றோம். இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு ஃப்ரீ தான். இதுல வந்து ENGLISH MEDIUM, TAMIL MEDIUM ரெண்டு வகுப்புகளும் தனித்தனியா நடக்கும். நீங்க எந்த ஊர்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இங்க ஆன்லைன் கிளாஸும் நடக்குது, நேரடியாகவும் நீங்க வந்து படிச்சுக்கலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாவே வந்து ஃப்ரீயா தாங்க கொடுக்குறோம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்க ஒரு நம்பர் இருக்கும், nine double four three nine triple two one five அப்படிங்கிற நம்பருக்கு இந்த ஸ்டூடெண்ட்டோட நேமு, அவங்க வந்து தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, அவங்களோட கான்டாக்ட் நம்பர், இதை மட்டும் நீங்க FREE CRASH COURSE அப்படின்னு போட்டு நீங்க வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா அதுக்கு அடுத்து நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற தகவல்கள் வந்து உங்களுக்கு அதுலயே வந்துடும். அதே மாதிரி இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து இந்த ஃப்ரீ கிராஷ் கோர்ஸில் என்னென்ன மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான ஒரு வீடியோவாக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அதையும் போய் பாருங்க. ஸோ ஆசை மட்டும் நீங்கள் பட்டா போதுங்க. அந்த ஆசையை வந்து நினைவாக்க வேண்டியது ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமியோட கடமை. அதனால ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமியில் சேர்ந்து நீங்களும் டாக்டர் ஆகலாம். Thank you.